வணக்கம் விவசாய நண்பன். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பூச்சிகளை கட்டுப்பாடு பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு பொறி மூலமாக பார்த்திங்கன்னா நம்ம பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். அதாவது நம்ம வந்து பேட்ரி விளக்கு பொறி மூலமாக நம்ம பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோலார் விளக்கு பொறி மூலமும் நம்ம பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டு மூலமாகவும் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு பொறியை நம்ம வந்து வச்சு பயன்படுத்தலாம். இதனால் பார்த்திங்கன்னா நம்ம தீமை செய்யும் பூச்சிகளை பார்த்திங்கன்னா நம்ம அழிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை பார்த்திங்கன்னா எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 6 மணி டு ஒரு 10 மணி வரையும் இதை அந்த லைட்டு பார்த்திங்கன்னா நம்ம போட்டு விட்டு வந்துட்டோம்னா பார்த்திங்கன்னா நம்ம பூச்சியை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டப்பாவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே நம்ம லைட்டை வச்சுக்கணும். அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த லைட்டு ஒளியால் பார்த்திங்கன்னா தீமை செய்யும் பூச்சிகளை பார்த்திங்கன்னா அந்த லைட்டுக்கு சுற்றி வந்து அந்த மொய்க்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொச்சு பார்த்திங்கன்னா நம்ம அந்த தண்ணிக்குள்ளே விழுந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூச்சி இறந்துடும். நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம லைட்டு போடையில் பார்த்திங்கன்னா பூச்சிகள் நிறையா வரும். நம்ம எவ்வளோ ரசாயன மருந்து அடித்தாலும் பார்த்திங்கன்னா அந்த பூச்சி வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது பார்த்திங்கன்னா அந்த புழு மட்டும்தான் இறந்து போகும், அந்த பூச்சி இறந்து போகாது. இந்த மாதிரி நம்ம ட்ராப்பு வைக்கிறதால பார்த்திங்கன்னா பூச்சி இறந்து போனதால் இறந்து போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து இந்த இலை மேலே பார்த்திங்கன்னா முட்டை வைக்காது. இதன் மூலம் என்னென்ன பூச்சிகளை பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த பழ ஈ பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை ஈ, அதுக்கப்புறம் பச்சை ஈ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை பாப்பாத்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்ப்புழு பூச்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்டுப்புழு பூச்சி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதன் மூலமாக பார்த்திங்கன்னா நம்ம கட்டுப்படுத்திடலாம். நம்ம எவ்வளோ தான் நம்ம ரசாயன மருந்து அடித்தாலும் அந்த புழு வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம இயற்கை முறையில் பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தும் போது பூச்சிகளை முற்றிலும் பார்த்திங்கன்னா நம்ம கட்டுப்படுத்திடலாம்.
இந்த ட்ராப் பார்த்திங்கன்னா நம்ம அனைத்து பயிர்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தலாம். இது பார்த்திங்கன்னா விலை கம்மி தான், ஒரு 500 ரூவா ரேஞ்சில் தான் இருக்கும்.
சரிங்க விவசாயிகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். நன்றி விவசாயிகளே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே. உங்களுக்கு கண்டு அடுத்த வீடியோ போடுறேன்.